Hi sweet listeners, Ungal Iniyavan. சுதந்திரமாக நாம் வாழ்கிறோம். சுதந்திரம் அத்தனை எளிதில் கிடைக்கவில்லையே. சுதந்திரம் என்னும் சொல்லை சொல்வதற்கு கூட பயந்து பல நாட்களை கடந்திருக்கிறோம். நம் முன்னோர்களை மிக கேவலமாக நடத்தினார்கள். சிறைச்சாலையில் அடைத்தார்கள், சித்திரவதைகள் செய்தார்கள். பல வேளை உணவை கொடுப்பதற்கு கூட மறுத்தார்கள். தவித்த நாவுக்கு நீரை கொடுக்கவும் மறுத்தார்கள். பல உயிரை அவர்கள் சித்திரவதை செய்து பறித்தார்கள். உன் உழைப்புக்கு சரிவர கூலி கொடுக்க மறுத்தார்கள். நீ உழைத்து சம்பாதிச்சதற்கே வரி விதித்தார்கள். அதை துணிந்து கேட்டவர்களை அடக்கி ஒடுக்கினார்கள். என் மண் எனக்கு சொந்தம் என்று பலர் அங்கும் இங்கும் குரல் கொடுத்து எழுந்தார்கள். அவர்களின் குரலுக்கு வலுவூட்டும் விதமாக பலர் அவர்களுடன் இணைந்தார்கள். சிறு துளி பெரும் வெள்ளமாகும் என்று இணைந்தவர்கள் நினைத்ததில்லை. சிறு துளி நம்மை என்ன செய்யும் என்று அவர்கள் அகம்பாவத்தில் சிரித்தார்கள். அவர்கள் அறியவில்லை அது கடலாக மாறி அவர்களை மூழ்கடிக்கும் என்று. கடலை கண்டு ஈக்களைப் போல் நாட்டை விட்டு விரண்டு ஓடினார்கள். நாம் இன்று இன்பமாக வசிக்கிறோம் என்றால் கணக்கில் வராத பலரின் துன்பம் அதில் நிறைந்திருக்கிறது. நம் முன்னோர் நமக்கு அளித்த அழகான பரிசுதான் சுதந்திரம். அனைவருக்கும் சுதந்திர நாள் வாழ்த்துக்கள். உங்கள் ஏகே.